RajaRajaCholan TV நேயர்களுக்கு இதயபூர்வமான முத்தமிழ் வணக்கம். சில பேர் எனக்கு ஃபோன் செய்தார்கள் அலைபேசி வாயிலாக, ஐயா சோழ பரம்பரையின் அரசர்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களே என்று சொன்னார்கள். அந்த குறிப்பையும் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சோழ பரம்பரையின் கிபி 846இல் தஞ்சாவூரில் உதயமான சோழ பேரரசு கிபி 1279 வரை தொடர்ந்தது. தொடர்ந்து 433 ஆண்டுகள் நீடித்தது. உலகிலேயே வேற எந்த அரசாங்கமும் கிடையாது. அதுவும் ஒரு பங்காளிகளே இவ்வளவு நாட்கள் ஆண்டிருக்கிறார்கள் என்பது சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் அக்பர், பாபர், ஹுமாயூன், செங்கிஸ்கான், அவுரங்கசீப், மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி, தெலுங்கு மன்னர் கிருஷ்ணதேவராயர், கன்னடத்தில் மயூரா போன்ற அரசர்களெல்லாம் இந்த அளவுக்கு நீடிக்க முடியவில்லை. ஏன் உலகத்தையே ஆள வேண்டும் என்று துடித்த அலெக்சாண்டர், தைமூர், செங்கிஸ்கான் போன்றவர்கள் கூட சுமார் 150 வருடம் அவருடைய பங்காளிகள் தொடர்ந்து ஆட்சி அமைத்தார்கள். ஆனால் 433 வருடங்கள் தொடர்ந்து ஆட்சி அமைத்தது இந்த சோழ பேரரசு மட்டும்தான் என்பதை நாம் தமிழர்கள், அதுவும் தமிழ் செம்மொழி அந்தஸ்துக்கு பெறுவதற்கு மூல காரணமும் முதல் காரணமும் இவர்தான் என்பதையும் நான் தாழ்மையோடு சொல்லிக் கொள்கிறேன். சரி, இந்த சோழர்களில் யார் யார் ஆண்டார்கள் என்பதையும் இப்பொழுது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். விஜயாலயன் கிபி 846இலிருந்து 881 வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம் இருந்தது. முதலாம் ஆதித்தன் கிபி 871இலிருந்து 907 வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம் இருந்தது. 3 முதலாம் பராந்தகன் கிபி 901 7இலிருந்து 935 வரைக்கும் அவர் ஆண்டார். 4 கண்டராதித்தன் கிபி 950இலிருந்து 957 வரைக்கும் சுமார் 7 ஆண்டுகள் அவர் தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தார். அரிஞ்சயன் கிபி 956இலிருந்து 957 வரைக்கும் சுமார் ஒரு வருட காலங்களே அவர் ஆட்சியை நீடிக்க முடிந்தது. இவர் கண்டராதித்தனின் உடன்பிறந்த தம்பி என்பது குறிப்பிடத்தக்கது. 6 இரண்டாம் பராந்தகன் என்னும் சுந்தர சோழன் கிபி 957இலிருந்து 970 வரைக்கும் இவர் தஞ்சை தலைநகராக கொண்டு இவர் ஆட்சி அமைப்பார். ஆதித்த கரிகாலன் சுந்தர சோழனின் தலைமகன் இவர் ஆவார்.
உத்தம சோழன், ஒன்பதாவது உத்தம சோழன் கிபி 970லிருந்து 985 வரைக்கும் இவர் ஆட்சி நடத்தினார். இவர் கண்டராதித்தனின் மகனாவார். முதலாம் ராஜராஜ சோழன், அதாவது இவர் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றவர். தமிழர்கள் இன்று வரை சந்தோஷமாகவும் ஏரிகள், ஆறுகள், குளங்கள், பாதைகள், கல்வி, பொருளாதாரம், கலை, இலக்கியம், பண்பாடு, தமிழ் கலா செம்மொழி அந்தஸ்து பெறுவதற்கும் இந்த அரசர் மூல காரணமாக இவர் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய ஆட்சி காலம்தான் தமிழகத்தின் பொற்காலம் என்று படித்த இளைஞர்களும் கல்லூரி பேராசிரியர்களும் கல்வெட்டு ஆதாரங்களை சேகரிக்கும் ஆர்வலர்களும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுடைய டைரக்டர்களும் இதை உறுதிப்படுத்தி ஆணித்தரமாக சொல்கிறார்கள். அறிவுஜீவியான இவர் தஞ்சை தலைநகரமாக கொண்டு இவருடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார். இவர் தமிழக மக்களிடம் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை இவர் பெறுகிறார். முதலாம் ராஜராஜ சோழன் கிபி 985 வரை முதல் 1014 வரை சுமார் 29 அல்லது 30 ஆண்டு காலம் இவருடைய ஆட்சி நீடித்தது. இந்த ஆட்சி காலத்தில்தான் அந்த தமிழர்களின் கட்டமைப்பு செய்யப்பட்டது. இன்று வரை தமிழர்கள் இந்த அளவுக்கு சந்தோஷமாக வாழக்கூடிய காரணம் அவர் போட்டதுதான், அவர்கிட்ட ஆதாரங்கள் தான் நமக்கு வாழ்க்கை வழியாக வாழ்க்கையை வாழ அது கற்றுக் கொடுத்தது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், அவர் ஆட்சி காலத்திலே சத்திரியர், சூத்திரர், அந்தணர், வைசனர் என்று 4 பிரிவுகள் மட்டும் இருந்தது. அது வர்ணம் என்று சொல்வார்கள். அதற்கு பின்புதான் அவர் இறந்து 300 வருடங்கள் கழித்துதான், ராஜராஜ சோழன் இறந்து 300 வருடங்கள் கழித்துதான் தொழில் அடிப்படையாக கொண்டு ஜாதிகள் தமிழகத்தில் உருவானது. தீண்டத்தகாதவர், தீண்டப்படக்கூடியவர், இவர்களுக்கு மேலுள்ள ஆதிக்க ஜாதியினர் என்று மனுநீதி என்று ஒன்றை எழுதி வைத்துக்கொண்டு அதை காரணம் காட்டி அவர்கள் குறிப்பாக பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை சொல்ல முடியாத துயருக்கு உள்ளாக்கினார்கள். அந்த துயரில் எல்லோருக்கும் சேர்ந்ததுதான் உடன்கட்டை ஏறுதல். அதாவது கணவன் சேர்ந்து போய்விட்டால் மனைவியும் அந்த தீயிலேயே குதித்து விட வேண்டும் என்பது அவருடைய ஐதீகம். ஆனால் அந்த பிராமணர் இறந்துவிட்டால் அவருடைய மனைவிகள் தீக்கட்டையிலே ஏறமாட்டார்கள். இது என்ன நியாயமோ எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. சரி, அதில் இதெல்லாம் ஓரளவு தடுத்து நிறுத்தியவர் முதலாம் ராஜராஜ சோழனே ஆவார். இவர் கல்விக்கு செய்த சேவைகளை எவருமே செய்ய முடியவில்லை. கரகாட்டம், தோல் பொம்மலாட்டம், குரங்காட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், இப்படி நாடகம், மேடை நாடகம், இப்படி பலவிதமான சந்தர்ப்பங்களில் அவர் தன்னுடைய தமிழ் மொழி மேல் பற்றாளராக வளர்ந்தார். தமிழை வளர்த்து விட்டார். ஏன் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அவர் 14,000 கிலோ தங்கத்தை உருக்கி செய்த பின்பும் கூட அங்கு வைரம், முத்து, பவளம், மாணிக்கம், வைடூரியம், கோமேதகம் போன்றவை அங்கே ஒட்டப்பட்டிருந்தன. அந்த கோயிலுக்கு முன்பாக, நான் சொல்லுவது 1000 வருடங்களுக்கு முன்பே, கோயிலுக்கு முன்பாக மாலை 5 மணி அளவிலே பொதுமக்கள், ஆண்கள் பெண்கள் வந்து உட்காருவார்கள். 5 மணி வாக்கில் அவர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் சுண்டல் தரப்படும், பொறி அவல் தரப்படும். அதை சுவைத்த பின்பு போர் வீரர்கள் அந்த இன்னும் அந்த இடம் இருக்கின்றது. நாம் யார் வேண்டாலும் போர் வீரர்கள் பாடம் நடத்தியதை பார்க்கலாம். அந்த பிரகதீஸ்வரர் கோயிலின் மேலே அவர்கள் போர் வீரர்கள் என்று கொண்டு ஆ என்று சொல்வார்கள். கீழே மணலிலே தரையிலே உட்கார்ந்திருக்கும் பொதுமக்கள் ஆ என்று எழுத வேண்டும். ஆ நெடில் எடுத்து இதுவும் அதே மாதிரி கீழே உட்கார்ந்து எழுத வேண்டும். ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் அவர் தம் பொதுமக்களிடம் தமிழை வளர்த்தார், தமிழை பரப்பினார். தமிழை செம்மொழி அந்தஸ்துக்கு இன்று 1000 வருடங்கள் கழித்தும் உலகில் தோன்றிய மூத்த மொழி என்ற பட்டத்தை அவர் வாங்கி கொடுத்தார் என்றால், சகோதரர்களே சகோதரிகளே, நாம் எந்த அளவுக்கு அவருக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்று உங்கள் மனசாட்சியை நீங்கள் தொட்டு பாருங்கள். உலகிலேயே தமிழ் மொழியை இப்படி படிப்பறிவு இல்லாத காலத்திலே, விஞ்ஞானம் வளராத காலத்திலேயே அந்த அளவுக்கு அவர் தமிழை நேசித்திருக்கிறார், வளர்த்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் கிராமங்களில் பொதுமக்களிடம் நேரடியாக அவர் அந்த வீடுகளில் தமிழை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு உபாத்தியாயர்கள் நியமித்தார். அவர்களுக்கு மாத சம்பளம் நெல் தரப்பட்டது. அதன் மூலியமாக கிராமப்புறங்களிலும் தமிழ் வேகமாக வளர்ந்தது. பின்னாளில் அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் பின்பற்றப்பட்டு தமிழ் அந்த அளவுக்கு 1963 அந்த அளவுக்கு தமிழை பெருந்தலைவர் காமராஜரே வளர்த்தார். சாபா மூவா பேராடு என்று விதவைகளுக்கு ஆடு மாடுகளை கொடுத்து அதை வளர்க்க சொன்னார் பேரரசர். சரி, நீர்வழி தடங்களை அவர் ஏற்படுத்தினார். நீர்களை, அதாவது 5000 ஏரிகளை வெட்டி, மீண்டும் சொல்கிறேன், அந்த ஏரிகளை எல்லாம் மீன்களை வளர்த்து பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணினார். ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பாதுகாவலராக, ஒரு பாதுகாப்பு தலைவராக தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு அவர் சூப்பர் நட்சத்திரமாக உலர்ந்தார் என்று நான் தாழ்மையோடு சொல்லுகிறேன். அடுத்தது ஒன்பதாவது, முதலாம் ராஜேந்திரன். இவர் 12 முதல் 1044 வரை இவர் ஆட்சி ஆண்டார். தஞ்சையை தலைநகராக கொண்டும் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டும் இவர் ஆட்சி அமைத்தார். இவர் ராஜராஜ சோழனின் மகனாவார். இவருடைய சிறப்பு கப்பல் படை அமைத்தது, 60,000 யானைப்படைகளை வைத்திருந்தது, 10 லட்சம் குதிரைப்படைகளை வைத்திருந்தது. உலகத்தில் 57 நாடுகளை அவர் ஆண்டது. 57 நாடுகளிலும் தமிழை அவர் பரப்பினது, தமிழை பேச வைத்தது, தமிழை எழுத படிக்க அங்குள்ள மக்களை கற்றுக் கொடுத்ததெல்லாம் இவருடைய தனிச்சிறப்பாகும். இவருடைய மிக மிக தனிச்சிறப்பு இது. இவரை பற்றிய 1000 வருடங்களுக்கு முன்னால் இவர் ஒரு காதலில் மாற்றிக்கொண்டார். பறவை நங்கை என்ற ஒரு பெண்ணை காதலித்தார். அரசராக இருக்கும்போதே இந்த கூத்து நடந்தது. அதுதான் பின்னாடி பிரேம் நகர் என்ற பெயரில் நாகேஸ்வரராவ் வாணிஸ்ரீ நடித்து இந்தியாவில் புகழ்பெற்ற திரைப்படமாக அது ஓடியது. அதன் பின்னே அந்த படம் வசந்த மாளிகை என்ற பெயரில் 1972 எடுக்கப்பட்டது. பெரும் வெற்றி கண்டது. சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ நடித்திருந்தார்கள். அதே படத்தை ராஜேஷ் கண்ணா, ஹேமா மாலினி நடிக்க இந்தியில் அதே ப்ரொடியூசர் டி ராமாநாயுடு எடுத்தார். அதாவது இன்றைய தெலுங்கு நடிகர் வெங்கடேசன் தந்தையார் ஆவார். அந்த படமும் புகழ்பெற்றது. பொதுவாகவே இந்த மூல காரணம் ராஜேந்திரனின் காதல் என்று சொல்வார்கள். இப்பொழுது 10 முதலாம் ராஜாதித்தன் கிபி 1018 முதல் 1054 வரை இவர் ஆண்டார். அடுத்து இரண்டாம் ராஜேந்திரன் கிபி 1051 முதல் 1063 வரை இவர் ஆண்டார். இவர் முதலாம் ராஜேந்திரனின் மகனாவார். ராஜ மகேந்திரன் இரண்டாம் ராஜேந்திரனின் இவர் மகனாவார். வீரராஜேந்திரன் கிபி 1063 முதல் 1073 வரை இவர் ஆண்டார். ஆதி ராஜேந்திரன் கிபி 1070 முதல் இவர் ஆண்டார். அதன் பின்னே தெலுங்கு அரசர்கள் இங்கே கோலோச்சினார்கள் என்பது நாமும் நாட்டு மக்களும் இன்று நன்கு அறிவோம். பொதுவாகவே ராஜராஜ சோழனை பற்றி நாம் இந்த சோழ வம்சத்தை பற்றி பல நண்பர்கள் ஃபோன் பண்ணி, ஐயா இந்த தகவலை அரசர்களை பற்றி சொல்லுங்கள் என்றார்கள். பல நூல்கள் என்னிடம் இருக்கிறது. அந்த நூல்கள் வடிவமாகத்தான் நான் உங்களுக்கு இதை சொல்லிவிட்டேன். இப்பொழுது இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியை சந்திப்போம்.